ஒரு புலியை நேருக்கு நேராய் சந்திக்கும்பொழுது தப்பிப்பது என்று ஒரு கல்வியும் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லையே. செப்டம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று டெல்லி உயிரியல் பூங்காவில் ஒரு வெண்மை நிற புலி இளைஞனை கொன்றது. கற்றலினால் ஆன பயன் என்ன? ஒரு உயிர் ஒரு புலியிடம் மாட்டிக் கொண்டு பத்து நிமிடங்களாக கையெடுத்து கும்பிட்டு கொண்டேயிருக்கும் பொழுது அந்த உயிரை எப்படி காப்பாற்றுவது என்பதை பார்வையாளர்கள் யாருக்கும் நம் கல்விமுறை நமக்கு கற்றுக் கொடுக்கவேயில்லையே. ஆனால் பார்வையாளர்கள் மேலிருந்து கல்லெறிந்த உடன் அது சினம் கொள்கிறது, மேலே பார்த்து உருமுகிறது. பார்வையாளர்கள் விடவில்லை, தொடர்ந்து கல்லெறிகிறார்கள், கூச்சலிடுகிறார்கள். அதன் பிறகுதான் அந்த புலி அந்த வாலிபனை தாக்க முயற்சிக்கிறது. அதுவும் இரையை தூக்கிக் கொண்டு தன்னிடத்திற்கு தூக்கிக் கொண்டு சென்று விட வேண்டும் என முடிவு செய்து அவனுடைய கழுத்தை கவ்வி பிடிக்கிறது. இவையெல்லாமே தவிர்க்கப்பட்டிருக்கலாம். காரணம் அறிவின்மை. என்ன செய்வது என்கிற அறிவின்மை. மிருகங்கள் சப்தத்திற்கு மிரளும், ஆனால் நெருப்பிற்கு பயப்படும். கூடியிருந்த அத்தனை பார்வையாளர்களில் யாராவது ஒருவர் தன் சட்டையை கழற்றி அதில் நெருப்பு வைத்து அதை அந்த வாலிபனிடத்தில் எறிந்திருந்தால் புலி மிரண்டு ஓடியிருந்திருக்கும். இந்த அறிவை கூட கற்றுக் கொடுக்காமல் ஒரு விலங்கு தன்னை தாக்க வரும் பொழுது வேறு எந்த உதவியுமே தனக்கு அந்த இடத்தில் கிடைக்கவில்லை. தப்பித்து ஓடவும் முடியவில்லை. மிருகமோ தன்னிலும் பலத்த உருவம். அது முதலையாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம், அல்லது யானையாக இருக்கலாம். அதை எப்படி எதிர்கொள்வது என்ற அறிவை கற்றுக் கொடுக்காத கல்வியினால் எனக்கென்ன பயன்? அந்த விலங்குகளின் கண்களை நம் கை முஷ்டியினால் பலங்கொண்ட மட்டும் ஓங்கித் தாக்கினால் அவை நிலை குலைந்து ஓடிவிடும். நாமும் தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லது சிறு மண் துகள்களை அள்ளி அதன் கண்களில் தூவினால் போதும், அவை அந்த இடத்திலிருந்து தப்பித்துச் செல்லத்தான் முயற்சிக்கும். இந்த அறிவை கூட கற்றுக் கொடுக்காமல் பட்டங்கள் என்ன? சட்டங்கள் என்ன? பல்கலைக்கழகங்கள் என்ன? தென்னாப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் என்ன தோண்டியெடுக்கிறார்கள் என்பதை கற்றுக் கொடுப்பதை விட வாழ்க்கை கல்வியை முதலில் கற்றுக் கொடுங்கள். மற்றவர்களை மதிப்பது எப்படி? மற்றவார்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வது எப்படி? பெற்றோரிடம் நடந்து கொள்வது எப்படி? சாலை விதிகள் என்ன? ஏன் சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும்? அடிப்படை சட்டங்கள் என்ன? நமக்கான உரிமைகள் என்ன? காவல் நிலையங்களை எப்படி அணுகுவது? விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி எதிர்கொள்வது? விஷக்கடிகளில் எப்படி தப்பிப்பது? மாரடைப்பு வந்தால் என்ன செய்வது? நோய்களை எவ்வாறு கண்டறிவது? எந்த மருந்துகள் எல்லாம் தடை செய்யப்பட்டவை? பின் விளைவுகள் உள்ளவை. மனைவியிடம் எப்படி நடந்து கொள்வது? கணவனிடம் எப்படி நடந்து கொள்வது? மற்றவர்களை நேசிப்பது எப்படி? நேர்மையாய் இருப்பது எப்படி? இவை எதையுமே கற்றுக் கொடுக்காத கல்வியினால் ஆன பயன்தான் என்ன? இது எதையுமே தெரிந்து கொள்ளாமல், இனி தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பில்லாமல் துடி துடித்து மரித்து போன இந்திய இளைஞனே, ஒரு வெண்புலி உன் வாழ்க்கையை இருளாக்கிவிட்டது.